Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க நம்மளுடைய கதிர் ஒரு பக்கம். கதிர்கிட்ட வந்து நம்ம செந்தில் வந்து சொல்றாங்க, பாத்தியா ராஜி வந்து உன் மேல எந்த அளவுக்கு அன்பு பாசமா இருந்தா அவ இப்படி ஒரு வேலையை குடும்பத்தை எதிர்த்து கண்டிப்பா இப்படி ஒரு பிரச்சனை வருன்றது தெரிஞ்சும் இப்படி ஒரு வேலையை உனக்காக செஞ்சிருக்கா, இப்படிப்பட்ட பொண்ணு கிடைக்க நீ ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும்டான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே நம்ம கதிர் வந்து இல்லைன்னு எனக்கு அவ பண்றதை பார்த்தா எனக்கு கோபம் கோபமா தான் வருது, நான் தான் அவகிட்ட சொல்லியிருக்கேன் எனக்கு வந்து வேலை செய்யறதுல எந்த விதமான கஷ்டமும் கிடையாது, அது எனக்கு சந்தோஷம் தான், நீ கஷ்டப்படாம நீ வந்து நல்ல வேலையா வேலைக்கு போ, உன்னை நான் கண்டிப்பா வேலைக்கு அனுப்புவேன், ஆனா இப்ப கிடையாது, நீ படிச்சு முடிச்சுட்டு போ நான் சொன்னேன். பாத்தீங்களா அப்பா இப்ப அசிங்கப்படுறதுக்கான காரணம் யாரு? அவங்க தானே, அவளால தானே அசிங்கப்பட்டாங்க, நான் இதை சும்மா விட போறதில்ல, அவகிட்ட போயிட்டு கேட்க போறேன்னு நல்லா சொல்லிட்டு கதிர் ரொம்பவே கோபப்படுறாங்க. உடனே அங்க மீனா வராங்க. கதிர் நான் வந்து இதை பத்தி பேசணுன்றது அவசியம் கிடையாது, இங்க பார் ராஜி வந்து உன் மேல அந்த அளவுக்கு அன்பு பாசம் அப்படி வச்சிருக்கா, அதனாலதான் அவ இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா. அவ சொன்ன விஷயம் என்ன தெரியுமா, என்னால அவர் கஷ்டப்படுறாரு, அவர் கஷ்டப்படக்கூடாது, அட்லீஸ்ட் ஏதோ ஒரு வகையில சின்னதாவது அவருக்கு உதவி பண்ணணும்னு தானே போய் சொன்னா, இதுக்காக நீ அவளை திட்டுவியா, அவ மனசை நீ புரிஞ்சுக்க மாட்டியான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க மீனா கதிர் மேல. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.